கடலை நம்பி வாழ்ந்தவங்களுக்கு வந்த சோதனை. ரஷ்யாவை அதிர வச்ச ஆழிப்பேரலை. நம்ம ஊர் மீனவர்களுக்கு இதுல என்ன பாடம்? ரஷ்யாவின் கம்சட்கா தீபகற்பத்துல ஏற்பட்ட எட்டு புள்ளி எட்டு ரிக்டர் நிலநடுக்கம் அடுத்த நொடியே சுனாமியா மாறி தாக்கி இருக்கு. ரஷ்யாவின் குரில் தீவுகளும் ஜப்பானின் ஹொக்கைடோவும் சின்னாபின்னமாகி இருக்கு. முக்கியமா ரஷ்யாவின் செவெரோ குரில்ஸ்க் துறைமுக நகரமே மூன்று முதல் நான்கு மீட்டர் உயர அலைகள்ல மூழ்கிப் போயிருக்கு. இந்த திடீர் பேரிடர்ல கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பேர் கொண்ட அந்த துறைமுக நகரம் நிலைகுலைந்து போனதா ரஷ்யாவின் அவசரகால அமைச்சகம் அறிவிச்சிருக்கு. சுனாமி செவெரோ குரில்ஸ்கின் சில பகுதிகளை நீரில் மூழ்கடிச்சதால மக்கள் வெளியேற்றப்பட்டாங்கன்னு ஒரு அறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க. மக்கள் அலறி அடிச்சு வீதிகளுக்கு ஓடி வந்து உயிரை காப்பாத்திக்கிட்டாங்க. இந்த நிலநடுக்கம் கம்சட்கா தீபகற்ப பகுதிக்கு கிழக்கு தென்கிழக்குல சுமார் நூற்று இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவுல பத்தொன்பது புள்ளி மூன்று கிலோமீட்டர் ஆழத்துல காலை நேரத்துல ஏற்பட்டதா அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கு. இதனால ரஷ்யா, ஜப்பான் மற்றும் பசிபிக் கடலை ஒட்டியுள்ள நாடுகளுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டு மக்கள் உயரமான பகுதிக்கு செல்ல சைரன் ஒலிச்சு அறிவுறுத்தப்பட்டாங்க. நம்ம ஊர்லயும் சுனாமி எச்சரிக்கைனா மக்கள் எப்படி பதறுவாங்கன்னு யோசிச்சு பாருங்க. ஹவாய், சிலி, சாலமன் தீவுகளிலும் மூன்று மீட்டர் உயரத்துக்கு மேல அலைகள் எழுந்திருக்கு. அலாஸ்காவுல உள்ள தேசிய சுனாமி எச்சரிக்கை மையமும் Taiwan, Philippines, California, Oregon, Washington உட்பட அமெரிக்காவின் மேற்கு கடற்கரை பகுதிகளுக்கும் சுனாமி எச்சரிக்கை விடுத்துச்சு. கடலோர பகுதிகளை அலைகள் தாக்கும் வீடியோக்கள் சமூக வலைத்தளங்கள்ல பரவிக்கிட்டு இருக்கு. ஜூலை மாச தொடக்கத்துல இதே கம்சட்கா பகுதியில ஏழு புள்ளி நாலு ரிக்டர் நிலநடுக்கம் வந்ததும் குறிப்பிடத்தக்கது. இது வெறும் ஒரு சம்பவம் இல்ல, இயற்கையோட சீற்றம் எப்ப வரும்னு யாருக்கும் தெரியாது. கடல் அலைகள் இப்படி மிரட்டும் போது நாம எச்சரிக்கையா இருக்கணும். பெட்ரோபாவ்லோவ்ஸ்க் கம்சட்கியில மக்கள் உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு ஓடினதை கேட்டப்போ ஒரு நிமிஷம் மனசு கனத்து போச்சு. நம்ம ஊர்ல மீனவ மக்கள் இந்த மாதிரி சூழல்களை எப்படி சமாளிக்கிறாங்க? உங்க பகுதியில கடல் சார்ந்த பாதிப்புகள் எப்போதாவது ஏற்பட்டிருக்கா? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.